லாக்டவுன் டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் ஏ ஆர் ஜீவா இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில்.
இருபத்தி நான்கை ரத்து செய்ய வலியுறுத்தி தஞ்சை பனகல் பில்டிங் முன்பு பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் கொட்டும் மழையிலும் நனைந்தவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சரவணகுமார் வழங்க கேட்கலாம். சரவணகுமார், இந்த கொட்டும் மழையிலும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அந்த கோரிக்கைகளின் பிரச்சனை என்ன, அவர்கள் முன்வைக்கும் பிரதான கோரிக்கைகள் என்ன சொல்லுங்க.
வணக்கம் யுவராணி. அதாவது இன்று உலக மாற்றுத்திறனாளிகள் தினம். இந்த தினத்தில் தற்பொழுது தஞ்சையில் பனகல் பில்டிங் முன்பாக பார்வை மாற்றுத்திறனாளி திறனாளிகள் தற்போது கொட்டும் மழையிலும் கூட நனைந்தவாறே இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களின் பிரதான கோரிக்கையாக என்னவாக இருக்கிறது என்றால், அரசாணை இருபத்தி நான்கு என்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வருகிறார்கள். அதாவது ஏற்கனவே அரசாணை இருபது என்று தமிழக அரசால் அரசாணை இருபது நிறைவேற்றப்பட்டது. அந்த அரசாணை இருபதில் என்ன தெரிவிக்கிறது என்னவென்றால், இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்கி வழங்கி பிரிவு ஏ பி சி டி ஆகிய பிரிவுகளில் உள்ள ஒவ்வொரு காலி பணியிடங்களுக்கும் இவர்களுக்கு சிறப்பு தேர்வு நடத்தி நாலு சதவீத இடஒதுக்கீடு வழங்குவதாக இருந்த அந்த அரசாணை இருபதை ரத்து செய்து ஒரு அரசாணை இருபத்தி நான்கை வெளியிட்டிருக்கிறது தமிழக அரசு. இந்த அரசாணை இருபத்தி நான்கு அமல்படுத்துவதன் மூலமாக தங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த வேலை வாய்ப்பு என்பது முழுவதுமாக மறுக்கப்படும் என்றும், அதேபோல் கடந்த இருபது மாதங்களுக்கு முன்பாக சமூக நலத்துறை அமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு பிரிவுகளிலும் காலி பணியிடங்கள் கணக்கீடு செய்யப்பட்டதாக தெரிவித்த போது அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று கடந்த அக்டோபர் முப்பத்தி ஒன்று தமிழக அரசின் சார்பில் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கை அரசாணையில் தெரிவித்தது என்னவென்றால், காலி பணியிடங்கள் இது அனைத்தும் நிரப்பப்பட்டு விட்டதாகவும் தற்பொழுது அப்படி ஏதும் இல்லை என்றும் தெரிவித்த அரசு மாற்றுத்திறனாளிகளுக்கு வெயிட்டேஜ் மதிப்பெண் அடிப்படையில் அடிப்படையில் வழங்குகிறோம் என்று தெரிவிக்கும் தெரிவிப்பதால் தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே அரசாணை இருபத்தி நான்கு உடனே ரத்து செய்து அரசாணை இருபதை அமல்படுத்தி தங்களுக்கு நான்கு சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என தெரிவித்துதான் தற்போது இந்த கொட்டுமலையிலும் கூட இந்த ஆர்ப்பாட்டத்தில் அவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மாற்றுத் உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் என்பது எங்கள் தங்களுக்கு கருப்பு தினமாக கருதுகிறோம் என்றும், அதேபோல் அரசு உடனடியாக இந்த விஷயங்களில் கவனம் செலுத்தி உடனடியாக எங்களுக்கு அரசாணை இருபது எண் இருபதை நிறைவேற்றாத பட்சத்தில் தாங்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த மாற்றுத்திறனாளிகள் அட்டையை அரசிடமே திரும்ப ஒப்படைத்து மீண்டும் நாங்கள் பிச்சை எடுத்து பிழைப்பு நடத்துகிறோம் என்ற அளவிற்கு அவர்கள் தற்போது நம்மிடம் தெரிவித்திருக்கிறார்கள். யுவராணி.
கொட்டும் மழையிலும் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகள் அரசாணை இருபத்தி நான்கை ரத்து செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது தொடர்பான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணகுமார்.
கண்ணாடி கொடுத்தா போதுமா? கண்ணிய வாழ்க்கை வேண்டாம். வேலையை தான் கேட்கிறோம், வேலையை தான் கேட்கிறோம். இந்த படம் போதுமா? இந்த படம் போதுமா?
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள்.